நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
மதுரை அரசு மருத்துவமனையில் தேர்தல் விதிமுறைகளை மீறி முதல்வர் மற்றும் அமைச்சர்களின் படம் இடம்பெற்றதாக புகார் வந்ததை அடுத்து பறக்கும் படையினர் படங்களை அகற்றி அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற இருக்கிறது. மார்ச் பதினாறாம் தேதி முதல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. பல இடங்களில் முதல்வர், அமைச்சர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்களின் படங்கள் இடம்பெறக்கூடாது என்பதால் அவர்களின் படங்கள் மறைக்கப்பட்டன. ஆனால் மதுரை மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்தாலும் பல்வேறு பகுதிகளிலும் அமைச்சர்களுடைய பெயருடன் இருக்கக்கூடிய பெயர் பலகைகள் மற்றும் படங்கள் இன்னும் முழுமையாக அகற்றப்படவில்லை என தொடர் புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. இந்நிலையில் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டை மீறி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையின் பல்நோக்கு சிறப்பு பிரிவில் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள் மூர்த்தி, பழனிவேல் தியாகராஜன், மா சுப்பிரமணியன் ஆகியோரது படங்கள் இருப்பதாக தேர்தல் அலுவலகத்திற்கு புகார் வந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் அங்கு வந்த பறக்கும் படை அதிகாரிகள் மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த முதல்வர் மற்றும் அமைச்சர்களின் படங்களை மறைக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பறக்கும் படையின் இந்த நடவடிக்கைக்கு அரசியல் ஆர்வலர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.